வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே ஆதார் வைத்திருப்பவர்களுக்கு அவசரமான அறிவிப்பு ஒன்று வந்திருக்கிறது. காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆதார் விவரங்களை புதுப்பிக்க எத்தனை நாட்கள் எடுக்கும்? UIDAI சொல்லும் காலக்கெடு இதுதான் மக்களே. நம் நாட்டின் முதன்மை ஆவணங்களில் ஆதார் கார்டு முதன்மையாக இருக்கிறது. ஆதார் கார்டு கிட்டத்தட்ட அனைவரிடமே இருக்கக்கூடிய ஒரு ஆவணம் என்று தான் சொல்ல வேண்டும் மக்களே. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு நபரின் அடையாள சான்றாக இருப்பதாக மட்டுமல்லாமல் பல்வேறு முக்கிய நோக்கங்களுக்காகவும் பயன்படுத்தப்படுகிறது. இந்தியா தனித்துவ அடையாள ஆணையத்தால் UIDAI வழங்கப்படும் இந்த ஆதார் கார்டு ஒரு நபரின் பயோமெட்ரிக் மற்றும் முகவரி விவரங்களை உள்ளடக்கிய ஆவணம். தனிநபர்கள் தங்கள் ஆதார் விவரங்களை சில நேரங்களில் திருத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் சிலருடைய பிறந்த தேதியில் பிழை இருக்கலாம், பெயரில் பிழை இருக்கலாம், முகவரியில் மாற்றம் இருக்கலாம். இதை அப்டேட் செய்து விவரங்களை துல்லியமானதாக வைத்திருப்பது அவசியம் மக்களே. ஏனெனில் ஆதார் கார்டு, பேன் கார்டு மற்றும் வாக்காளர் அடையாள அட்டை போன்ற ஆவணங்களில் அனைத்து விவரங்களையும் சீரானதாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் ஏதேனும் பட்சத்தில் eKYC செயல்முறை, அதாவது அரசாங்க மானியங்கள் பெறுவதில் உங்களுக்கு சிக்கல் ஏற்படலாம் மக்களே. உங்கள் ஆதார் கார்டை எவ்வாறு புதுப்பிப்பது? ஆதார் கார்டு விவரங்கள் புதுப்பிக்க இரண்டு வழிகள் உண்டு. ஒன்று ஆன்லைன் முறை, இன்னொன்று ஆஃப்லைன் முறை. ஆன்லைனில் சில விவரங்களை மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் பயோமெட்ரிக் தகவல் தேவைப்படும் விவரங்களை கண்டிப்பாக அருகில் உள்ள ஆதார் பதிவு மையங்களுக்கு சென்று தான் மாற்ற முடியும். இப்போது பலருக்கும் எழும் கேள்வி என்னவென்றால், ஆதார் கார்டில் விவரங்கள் அப்டேட் செய்த பிறகு எவ்வளவு நேரங்கள் கழித்து அவை ஆதார் கார்டில் பிரதிபலிக்கும் என்பதுதான். உங்களுடைய ஆதார் கார்டில் ஆன்லைனில் புதுப்பிக்க கோரிக்கையை சமர்ப்பித்தவுடன் அந்த மாற்றங்கள் பிரதிபலிக்கும் நேரம் மாறுபடலாம். பொதுவாக உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, மொபைல் நம்பர் போன்ற தகவலை புதுப்பித்து இருந்தால் மாற்றங்கள் செயல்படுத்தப்பட ஆதார் கார்டு பிரதிபலிக்க 30 நாட்கள் வரை தேவைப்படலாம் மக்களே. உங்கள் ஆதார் கார்டு விவரங்கள் புதுப்பிக்கப்பட்ட பிறகு புதிய தகவல் ஆன்லைன் போர்ட்டலில் கிடைக்கும். இ ஆதாரை டவுன்லோட் செய்து வைத்துக் கொள்ளலாம். அதே போல நீங்கள் ஆதார் கார்டை அப்டேட் செய்து விட்டீர்கள் என்றால் ஆன்லைனில் மட்டுமே இந்த விவரங்கள் இருக்கும். நீங்கள் ஏற்கனவே கையில் அப்டேட் செய்யப்படாத ஆதார் கார்டை வைத்திருப்பீர்கள். அந்த ஆதார் கார்டில் மாற்றங்கள் எதுவும் இல்லாமல் இருக்கும். எனவே நீங்கள் PVC ஆதார் கார்டு பெற்றுக்கொள்ளலாம்.
ஆதார் கார்டை புதுப்பிக்கும் போதே இந்த ஒரு ஆப்ஷனும் கொடுக்கப்பட்டிருக்கும். ஒருவேளை நீங்கள் பிவிசி ஆதார் கார்டு தேர்ந்தெடுத்து இருந்தால் 5 முதல் 15 நாட்களில் ஆதார் கார்டு உங்கள் வீட்டிற்கே டெலிவரி செய்யப்படும். இந்த காலக்கெடுவை புரிந்து கொண்டு அதற்கேற்ப திட்டமிட்டு கொள்ளுங்கள். உங்கள் ஆதார் தகவல் துல்லியமாக வைத்திருக்க இது உதவும் மக்களே. இது போன்ற பயனுள்ள தகவல்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.